வழிவகுக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த தீர்ப்பை குறித்து சில மாற்று கருத்துக்களும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் சொல்கிற அந்த மாற்று கருத்து என்பது மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது, இது மைய அரசிலே ஒன்றிய அரசிலே தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்ப்பு இருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து என்பது தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இது ஒரு தவறான கருத்தாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கருத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த கருத்து ஒன்றிய அரசு ஏற்கனவே இப்படித்தான் EWS என்கின்ற ஒரு சட்டத்தை மூன்றே நாளில் கொண்டு வந்து நிறைவேற்றியது. அதற்கு எந்த விதமான தரவுகளும் இல்லை. அப்போ ஒன்றிய அரசுல இந்த மாதிரி அதிகாரங்கள் இருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்பது அந்த EWS அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தெளிவாக தெரிகிறது. எனவே மீண்டும் ஒன்றிய அரசுக்கே அந்த அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பது ஏற்கத்தகுந்ததல்ல. இரண்டாவது, கோட்டாவை ஏற்கிறோம், கேட்டகரைசேஷனை நாங்கள் ஏற்கவில்லை என்பதை கூட நாங்கள் மறுக்கிறோம். அது சரியான கருத்து அல்ல. கோட்டாவுக்கும் கேட்டகரைசேஷன் நிறைய வித்தியாசம் இருக்குது. கேட்டகரைசேஷன் என்பதுதான் உண்மையான சமூக நீதி. இருக்கிற மக்களை சரியாக பிரித்து யாரெல்லாம் எந்த அளவிலே வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கணக்கில் எடுத்து அவர்களுக்கு தகுந்தவாறு அந்த இடஒதுக்கீட்டை மாற்றி அமைப்பதுதான் வகைப்படுத்துதல் என்பது. வகைப்படுத்துதல் என்பது இதுவும் மோசமான ஒரு திட்டம் அப்படிங்கிற மாதிரி இங்கே கருத்துக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கிரிமிலேயரை விட மோசமானது என்கிற கருத்துக்கள் எல்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. வகைப்படுத்துதல் என்பதுதான் உண்மையான சமூக நீதி. அடுக்கப்பட்ட மூட்டையில இன்னும் யாரெல்லாம் கீழே இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது அந்த கேட்டகரைசேஷன் அப்படிங்கிறது பண்ணா தமிழ்நாட்டில் இருக்கிற 18% கேட்டகரைசேஷன் பண்ணி உண்மையிலே யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த வாய்ப்பு தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதி திராவிடர் என்கிற இந்த துறைக்கு பெயர் ஆதி திராவிடர்னு வைத்திருக்கிறாங்க. அது ஒரு சாதியின் பெயராகவும் இருக்கிறது, பொது பெயராகவும் இருக்கிறது. ஆக நாங்கள் இதில் என்ன ஆச்சுன்னா பல மற்ற சாதிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஆதி திராவிடர்னு பெயர் வைத்து தங்களுடைய சான்றிதழில் அது வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த சென்சஸ் எடுக்கும்போது அது எல்லாமே மாறுகிறது. ஆக அந்த துறைக்கான அந்த பெயரை மாற்ற வேண்டும். ஒரு பொதுவான பெயரிலே அந்த துறையை வைக்க வேண்டும். ஒரு சமத்துவ துறையோ அல்லது வேற ஏதோ ஒரு நம்ம விரும்புகிற ஒரு பெயரில் அது வைத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இதற்கான ஒரு சாத்தியம் இருக்கிறது. ரெண்டாவது, இங்கே இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் இந்த அதிகாரத்தை தமிழ்நாட்டிலிருந்து ஒன்றிய அரசுக்கு மாற்ற வேண்டும், ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கக்கூடாது என்கிற ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்கள். இங்கே மாநில சுயாட்சி என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய அதிகாரங்கள் படிப்படியாக ஒன்றிய அரசு கவர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த கல்வித்துறையில நிறைய போயிடுச்சு ஒன்றிய அரசுக்கு. ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் அதை வகைப்படுத்தல், யாரெல்லாம் கீழே இருக்கிறார்கள் மேலே இருக்கிறாருங்கிற விவரங்களை எடுக்கக்கூடிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து தமிழ்நாட்டு அந்த அரசாங்கத்துக்கு தான் இருக்குது, அது தமிழ்நாட்டுக்கு தான் வேணும். ஆக ஒன்றிய அரசுக்கு இது இருக்க வேண்டும் என்று சொல்வதை கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆக வந்து இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல இந்த உள்ளிட ஒதுக்கீடு என்பது கிடைத்த பிறகுதான் இந்த 14 ஆண்டுகளில ஓரளவு முன்னேற்றம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அரசியல் சட்டத்தினுடைய 341 342 வந்து இருக்கிற சாதிகளை எடுக்கக்கூடாது, சேர்க்கக்கூடாது என்கிற வகையில மட்டும்தான் இருக்கே ஒழிய அதை வந்து இருக்கிறத வந்து டிவைட் பண்றதுக்கு வந்து எந்த தடையும் இல்லை. இந்த இதுல ஏற்கனவே வந்து இங்க உச்சநீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பட்டியலின மக்கள் எல்லோருமே ஹோமோஜீனியஸ் கிடையாது, அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கிறவர்கள் கிடையாது, இவங்க ஹெட்ரோஜீனியஸ், இவர்களுக்கு தனித்தனி அவர்களுடைய பண்பாடு மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை நாங்கள் முற்றிலும் ஏற்கிறோம். ஏன்னு சொன்னா உண்மையிலே இங்கிருக்கிற பள்ளர், பறையர், அருந்ததியர் 3 சாதிகளிலும் இப்ப வந்து 3 சாதியை சேர்ந்தவர்களும் கிராமங்கள்ல நீங்க போனீங்கன்னா தனித்தனியா காலனியா தான் இருக்கு. தனித்தனி காலனி தான், ஒரே காலனி கிடையாது. இவர்களுக்கு தனித்தனி சுடுகாடு தான் இருக்கிறது, ஒரே இடத்துல சுடுகாடு கிடையாது. அப்போ இவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல் கிடையாது, இவர்களுக்குள்ள திருமண உறவுகள் கிடையாது. அப்ப திருமண உறவுகள் கிடையாது எங்கும் போது இவங்க எப்படி ஹோமோஜீனியஸ் ஆக முடியும்? ஒரே மாதிரியான ஆட்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? உறவுகளே கிடையாது. மீறி வந்து ஒரு அருந்ததிய பையன் ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்தாலோ அல்லது திருமணம் செய்தாலோ வெட்ட வருகிறார்கள், கொலை செய்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கும்போது எப்படி இது ஹோமோஜீனியஸ் ஆக முடியும்? கிடையாது. ஆனால் இப்போ ஏற்கனவே அருந்ததியர்களுக்கு பிரிச்சு ஒரு 7 சாதி தனியாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த 7 சாதி என்பது இவர்கள் ஹோமோஜீனியஸ், இவங்க ஹெட்ரோஜீனியஸ் கிடையாது. இவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது, அதனால ஹோமோஜீனியஸ். ஆக இந்த தீர்ப்புல வந்து மிக தெளிவாக இந்த செய்திகளை இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வேற சில வார்த்தைகளை பயன்படுத்தி இன்றைக்கு இந்த மக்களை குழப்புகிற வேலையை சில தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.